இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு சுண்டல் வேக வச்ச தண்ணி எடுத்து நம்ம ரசங்க. இதுக்கு 2 தக்காளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஜாரில் ஊற்றிட்டு ஒரு கப் தண்ணியில் நம்ம அரைச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டாக் வாட்டர்லேயே இப்போது ஒரு ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டிடுங்க. ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். அதாவது கருப்பு சுண்டல் ஸ்டாக் வாட்டரில் நம்ம இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். ஒரு கைப்பிடி கருப்பு சுண்டலை நைட்டில் ஊற வச்சுட்டு காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்டுவாங்க. கருப்பு சுண்டலில் இரும்பு சத்து அதிகங்க. இது மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா மலச்சிக்கல் இருக்காது. இது அதிக அளவில் நம்ம எடுத்துக்கக்கூடாது, வயிற்றுப்போக்கு உண்டாகும். எண்ணெய், கடுகு, ஜீரகம், பெருங்காயம் சேர்த்துட்டு பூண்டு தட்டி போட்டிருக்கிற ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் அதில் நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துட்டாங்க, அவ்வளோதாங்க. இப்போது அந்த ஸ்டாக் வாட்டர்லேயே நம்ம தாளிச்சதை கொட்டிட்டு மல்லித்தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொதி வரட்டுங்க. இதை வந்து அப்படியே நுர கட்டி ஆஃப் பண்ணக்கூடாது. கொதிச்சதையும் உப்பு போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.